பாருங்க, குரங்கு உட்காந்துருக்கு பாருங்க. தெரியுதா? இங்க பாருங்க. வா, நம்ம வீட்டுக்கு நம்ம ஊர் பாருங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு வீடு இருக்காது. இதான் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வயல் தான் இருக்கும், எந்த வீடுமே இருக்காது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட பெரியப்பா வீடு இது. இதான் தெரியுமில்ல புக்குனி. மழை பெஞ்சிருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கு, வெறும் குப்பையா இருக்குது. என்னவா? என்ன சொல்ற?
ପଡ଼ିବୁ।
மேக்கா மேக்கா. இது அவங்க வீடா? இப்போ எங்கே போகிறோன்னா பக்கத்தில் தான் போயிட்டுருக்குறோம். எங்கள் மாமனார் நின்னாரு, அதான் அப்படியே வந்துட்டு பேச முடியல. இது இங்கே வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வழி இருக்கா? இந்த வழி வந்து இப்படி போகலாம், இப்படி போகலாம். இது நம்ம கடைக்கு போகிற ரோடு. இது கடத்தருக்கு போகிற இந்த ரோடு தான். இங்கே வீடு இருக்கா? இது பக்கத்தில் நம்ம வீடு இருக்குது. இங்கே ரோடு போகுதா? இது வந்துட்டு இந்த சைடு வந்து வயலுக்கு போகிறது. இங்கெல்லாம் வீடு இருக்கு பாருங்க. அங்கெல்லாம் நான் போக மாட்டேன். இந்த ஒரு பொண்ணு வருவாள், அவங்க வீடு. அவ என்கிட்ட நல்லா பேசுவா. இங்கே போனீங்கன்னா வீடெல்லாம் இருக்கு பாருங்க. நான் போக மாட்டேன் இங்கே, இன்னும் போனதில்லை. இருந்தாலும் எனக்கு போய் எடுக்க ஆசை. புக்குனியை கூப்பிட்டா, வா புக்குனி வீட்டுக்கு வீடியோ போய் எடுத்துட்டு வரலான்னு. அவள் வந்துட்டு சண்டை, அவங்க வீட்டுக்கு நான் வர மாட்டேன்னு இவனு சொல்லிட்டா. ஸோ என்ன கூப்பிட்டாங்க, அங்கெல்லாம் போகாதான்ட்டான். இங்கே இருங்க செம்பருத்தி, இங்கே பாருங்க செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலைங்கிற செம்பருத்தி செடி நிறைய. இது ஃபுல்லாக செம்பருத்தி செடி நல்லா இருக்கு பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக செம்பருத்தி செடி தான். அண்ணி இங்கே தான் வந்துட்டு பூ பறிக்க வருவாங்களோ என்னமோ தெரியல. இங்கே பாருங்க, இதெல்லாம் செம்பருத்தி செடி தான். இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி பின்னாடி பாருங்க, வீடெல்லாம் இருக்காது.
இது ஒரு செடி உங்கள்கிட்ட நான் காமிக்கணும்னு நினச்சேன். அங்கே போக முடியல, தண்ணி கிடக்கு தெரியுதா? இது வந்து புக்குனி வீட்டு தான் இது. இப்படியே போனோம்னா அங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே தெரியுதா? லைனாக போட்டிருக்காங்க பாருங்களேன். போட்டிருக்காங்களா இல்லை தானாக முளைச்சி வந்துச்சான்னு தெரியலை. இங்கே பாருங்க, வீடு இந்த சைடில் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம வயலுக்கு போவோம்ல, அந்த அங்கே இருக்கு பாருங்க நம்ம வயல். இங்கே போகிறதுக்கு நம்ம வயல். இங்கே எப்படி இருக்குன்ட்டு சேராக இருக்குது, போக முடியாது. போயிட்டு இங்கே வீடு இருக்கு பாருங்க. அங்கே செம்பருத்தி செடி. பயமாக இருக்குது, குரங்கு வேற அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. அங்கே வெள்ளரி போட்டிருக்காங்க பாருங்களேன். இங்கே உள்ளார ஒரு வீடு இருக்குது. உள்ளார ஒரே ஒரு வீடு தான் இருக்கும் போல். இங்கே தெரியுதா? ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. என்ன தேடுறாங்க, என்ன தேடுறாங்க, இங்கே காணுன்ட்டு இறங்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா வீடு இல்லை, காடு தான் இது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இல்லை, எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க, அங்கே வீடு தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு அடுத்து போனால் ரோடு போகுதுங்க. பூரி கோயிலுக்கு போகிற ரோடு போகுதுன்னு சொன்னேன்ல, அங்கே தான் மெயின் ரோடு இருக்குது. அந்த மெயின் ரோட்டுக்கு நம்ம போகிற வழி எதுன்னா இப்படியே போயிட்டு பக்கத்தில் வீடு இருந்துச்சு, நாங்கள் போக மாட்டோம்னு சொன்னல, அந்த வழியாகவும் போகலாம். இல்லைன்னா நம்ம வந்துட்டு நம்ம சுற்றி போகிறனாலும் போகலாம். இது ஷார்ட் ரூட்டு. அவ்வளோதான் காமிக்கலாம். அந்த சைடு போய் காமிக்கலாம். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது போகிறதுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஊர் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே வீடியோவில். ஒடிசா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊருன்ட்டு. இந்த பாருங்க, எப்பயுமே பச்சை பச்சையேன்னு தான் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே போனோம்னா யார் வீடு எடுக்க வர்றது? சுயன்ட்ட கேட்டுட்டு தான் வீடு எடுக்க சொல்லணும். அவனே எடுக்க மாட்டான். இங்கே வீடு இருக்கு பாருங்க. இதான் புக்குனி வீடு.
நம்ம இப்படியே போய்க்கலாம், வழி இல்லை. இப்படி போனால் வீடு இருக்குது. அப்படி வந்து நம்ம வீட்டுக்கு போகிற ரோடு தான், நம்ம வீட்டுக்கு போகிற வழி. நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். சுற்றிட்டு பூவா பூவா நாய் பூவா இல்லையே. இப்படி வந்தோம்னா நம்ம இப்படி தான் போகிறது வழி. இப்படி நம்ம காட்டுக்கு போகிறோம்ல அந்த வழி. இதுக்குள்ளே போனீங்கன்னா வீடு இருக்குது. அங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது. மொத்தமாக ஒரு 4-5 வீடு தான் இருக்குது இந்த சைடு பார்த்தீங்கன்னா. இது இப்படி போகிற ரோடு. இப்படி போயிட்டு லெஃப்டில் கட் பண்ணி அப்படியே போகிறது. இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா வயல் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளார போக முடியாதுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, வயல் தான் இருக்குது. இது வந்துட்டு நம்ம வீட்டு செம்பருத்தி செடி, நம்ம வீட்டு வாழை மரம் தான் இதெல்லாம். இங்கே பாருங்க, இங்கே அதிகம் செம்பருத்தி செடியும் இந்த நித்திய கல்யாணி பூ நிறையா இருக்குது. அவ்வளோதான். இன்னொரு டைம் நான் வந்துட்டு இந்த சைடு நான் பைக்கில் போவேன்ல, அப்போ பார்த்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் போகலை இப்போ. அவ்வளோதான், கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி நான் பைக்கில் போகல எடுத்துக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒடிசாவில் சுற்றி பார்க்க முடியாது. ஒடிசா எங்கள் ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். சுவைன்னு பைக்கில் ஹாரன் அடிச்சுட்டே இருக்கிறான். நான் வந்துட்டு இங்கே மட்டும் நான் ஓரளவுக்கு எடுத்துக்கிறேன். வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரமாக எடுக்கும், ஏன்னா பக்கத்தில் வீடே இல்லையா, கொஞ்சம் தூரமாக போகணுன்னு சொன்னேன். சரி வா கூட்டிகிட்டு போகிறேன்னா, அதனால் பைக்கில் ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு காமிச்சிட்டு வரலான்னு போகிறேன். சரி வாங்க. பூவா எங்கட வரோம்? பூவா நீ வர வேண்டாம் இரு. பூவா விட்டுட்டு போனான்னு தான் சொன்னேன். ஏன்னா அண்ணி இல்லையா. நான் சொன்னேன், எங்கள் அத்தை சொன்ன ஞாபகம் தான் எனக்கு வருது. என்னென்னா, எங்கள் அத்தை எனக்கு ஒடிசா வரும்போது நிறைய சொல்லி அனுப்பிவிட்டாங்க. என்ன சொல்லி அனுப்பி விட்டாங்கன்னா, இரு ஓடிடாத, நீ வந்துட்டு எங்கே போனாலும் பூவா மட்டும் கையிலே எடுத்துகிட்டு போயிடு, யாரையும் நம்பி பூவா விட்டுட்டு போகாதன்னாங்க. அதனால தான் பூவா கூட்டிகிட்டு போகிறேன். கைப்புள்ள கடலுக்கே போனாலும் கைப்புள்ள கக்கத்தில் போகணும். இந்த பழமொழி எனக்கு வந்து அடிக்கடி ஞாபகத்துக்கு வருது.
சரி வாங்க போகலாம். இது வரையில நான் காமிச்சிருப்பேன் அன்னைக்கு வீடியோவில். இதுக்கு இது வரை காமிச்சிருப்பேன். இந்த ரோடு போகிறோம்ல, இதுக்குள்ளே தான் வீடெல்லாம் இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் தான் நம்ம போக போகிறோம். நான் வந்துட்டு நடந்து போக முடியாது, பைக்கில் ஸ்லோவாக போய் காமிச்சிட்டு போகிறேன். காமிச்சிட்டு போகலாம், நீ மட்டும் ஓடிடாத. நீ மெதுவாக போடா, என்னடா இப்படி ஓடுற?
ஏன் அசிங்கமா இருக்கு.
இங்கே பாருங்க, இது வந்துட்டு வயல். இங்கே இருக்கிறது இங்கே தான் வீடு இருக்கு பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க வீடெல்லாம். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லுடா. இங்கே வருங்கள வயல் இருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் என்னால் காமிக்க முடியல, ரெண்டு சைடுமே வீடு இருக்காது. எப்படி காமிக்கிறதுனே தெரியல. நம்ம குலதெய்வம் வந்து ஐயோ வரும்போது நான் காமிக்கிறேன். இங்கே இருக்கு பாருங்க வீடு. இது மெதுவாக போ, மெதுவாக போ, ஓடிடாது.
மணி 10ல தான் போகுது.
10ல் போவோம், 5ல் போ. இங்கே இருக்கு பாருங்க வீடு. இன்னுமே கேமராவுக்கு வந்துருச்சுடா, மெதுவாயே போக மாட்டோம். அப்படி உள்ள கோயிலுக்கு போயிட்டு போ, அப்படியே சுத்திட்டு போவோம். இங்க உள்ள போறது வந்துட்டு கோயிலுக்கு போகணும். எங்க குலதெய்வம் கோயில் லட்சுமி நாராயண கோயில் இங்கே தான் இருக்கு. ஒரு சைடு மட்டும் காமிச்சிட்டு வரேன் உங்களுக்கு. இந்த சைடு காமிக்கல வேண்டாம். இதெல்லாம் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க, அதனால நான் காமிக்கல. பாருங்க ரோடை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஊர் ஆனால் எப்பயுமே பச்சை பச்சேர்னு தான் இருக்கும். ஒரு எல்லோ கலர் வீடு தெரியுதா? ஒரு அந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், எல்லோ கலர் வீடு. அந்த வீடு தான் இது. நம்ம ரோடு அப்படி போகும், நம்ம வந்து இப்படி வரோம். இது பால்வாடி. எந்த ரைட் சைடு போகிறப்ப லெஃப்ட் சைடு போகிறப்பலா?
ரைட்.
ஆ
சோத்துக்காய் வழியா போகணும்.
ஆ சோத்துக்கை பக்கமா?
சோத்துக்காய் வழியா. ம்.
உனக்கு தெரியுமாடா சோத்துக்கை பீச்ச கைன்னு? இங்க வீடு இருக்கு பாருங்க. இங்க ஒரு வீடு இருக்கா? இனிமே அப்பப்பைக்கு தான் ஒவ்வொரு வீடு வரும். அவ்வளவுதான் இங்க இருக்கிற வீடு எங்க ஊருக்கு பக்கத்துல. இவ்வளவுதான் வீடு. அப்புறம் மெயின் ரோடு வந்துட்டுனா வீடு வந்து வீடு இருக்குமாடா? கடத்தரு தானடா இருக்குது. இந்த வீடு இருக்கு பாருங்க. எவ்வளவு எதுக்குடா வேகமா போற? திட்டு வாங்க தான் நின்னுட்ட நீ. நம்ம எப்பயுமே கடத்தருக்கு வந்து லெஃப்ட் சைடு போவோம். இப்போ நம்ம வந்துட்டு ரைட் சைடு போறோம். இந்த கடையில தான் இவன் வந்துட்டு எனக்கு சாக்லேட் வாங்கி தருவான். இந்த இருக்கு பாருங்க நம்ம ஹனுமன் டெம்பிள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நான் வருவேன் அந்த கோயிலுக்கு. ஜெய் மெதுவா போ. இது ஒன்றும் ஜெகசிங்பூர் பாருங்க. இது வந்து பூரி கோயில் போகிற ரோடு, பூரி ஜெகநாத கோயில் போகிற ரோடு. அடுத்து என்னடி, புவனேஸ்வர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு. நீ என்ன வேகமாக போற நீ? நான் காமிச்சிட்டு வர வேண்டாமா வீட்டெல்லாம்? ஆ, வண்டி ஸ்பீடு பார்த்தேன். இந்த காய்கறி கடைக்கு அந்நியம் சார் காய்கறி வாங்க வருவாங்க. ஏன் இந்த வண்டி உனக்கு தெரியாது, இது வந்து கம்மியாக காமிக்கிற மாதிரி தான் காமிக்கும். ஆனால் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், உனக்கு தெரியாது. இந்த வண்டியை பற்றி எனக்கு தான் தெரியும். நம்ம வந்துட்டு இப்படி தான் நம்ம வீட்டுக்கு போனோம். இப்படிதானடி நான் வீட்டை காமிச்சிருப்பேன். இங்கே இந்த இடத்துல பஸ் ஏறுவோம். இங்க ஒரு வீடு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இங்கெல்லாம் வீடு இருக்கு. நம்ம சின்ன பால்வாடி பார்த்தோமா? எங்கடி பால்வாடி வந்துருச்சா? சின்ன பால்வாடி பார்த்தோமா? இப்போ வந்துட்டு பெரிய பால்வாடி பார்க்க போறோம். ரெண்டு சைடும் இருக்கு வீடு, என்னால காமிக்க முடியல. மெதுவா போடி. இங்க ஒரு ராமர் கோயில் இருக்கு பாருங்க. இது வந்து ராமர் கோயில். ராமர் கோயில் தானடி? ஜெய் ஸ்ரீராம். ஆ? ஜெய் ஸ்ரீராம். இங்க பாருங்க, கருடர் தானடி மேல இருக்கிறது. என்ன இப்படி செஞ்சிருக்கிற?
கட்டி கட்டி முடிக்கு.
கருடர் இருக்கிறாருல, கருட பகவான். அவங்க அதை ஒழுங்காவே அவங்க வந்துட்டு செய்யல. காக்கா மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க மண் தானடி இது, கலாமண் எடுக்கிறது இங்க. ஆ? ஆ. இதான் பால்வாடி, பெரிய பால்வாடி. பூவாவுக்கு இங்கதான் தடுப்பூசி போடுவாங்க. இது என்னது? இது கோயிலா? என்ன கோயில் தெரியல. நீ ஃபர்ஸ்ட் நான் கேக்குறதுக்கு ஆன்சர் பண்ணு ஃபர்ஸ்ட். நீ அந்த மாதிரி பண்ணவே மாட்டா, நீ வாயை மூடிக்கிட்டு தான் இருப்பா நீ. இங்கதான் ஃப்ரூட்ஸ் வாங்க வரும். இங்க இருக்கு பாருங்க. இந்த டேனிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டு டைம் டேனிங் வரும், வளைஞ்சு வளைஞ்சு போவாங்க, அழகா இருக்கும். இங்கே ஃப்ரூட்ஸ் கடை தான். இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் கடை. இங்க எப்படி தெரியுமா, எல்லா கடை ஒரே ஒன்னா வச்சு வித்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஃப்ரூட்ஸ் கடை தனித்தனியா தானடா. ஃப்ரூட்ஸ் கடைலாம் தனியா அங்க, அதே மாதிரி பூ கடைனா தனியா, மளிகை கடைனா தனியா.
மெசேஜ் இருந்துச்சு, என்ன பண்ண தெரியல. டெலிவரி பண்ணிக்கிறீங்களா கொஞ்சம் வாங்கிடலாம்.
சரி, நான் ஒரு காடு மாதிரி காமிச்சேன், அது எங்கடா இருக்கு? பாருங்க, காடு மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. இந்த இடத்த பாருங்களேன், ஃபுல்லா மாந்தோப்பு தான். நல்லா இருக்குல்ல இந்த இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல்லா மாந்தோப்பு தான். தெரியுதான்னு தெரியல. இங்க இருக்க குரங்கு பாருங்க, எத்தனை குரங்கு குட்டியா நிக்குது. ஏய், வேற ஏதோ ஒரு காடு மாதிரி இருந்துச்சேடா, இந்த இடம் போயிருச்சா? மண்டைய மண்டைய ஆட்டுறதை இனிமே விட்டுரு. நான் கேட்கறதுக்கு மற்ற டயத்துல தான் நீ பதில் சொல்லலாம்னு பரவாயில்ல, வீடியோ நீ பதில் சொல்லி ஆகணும். வேகமா போற, தெரியுதா இல்லையா? என்ன கண்ட்ரோல் ஏழா ஜெயிலா? இதுதான் jail, Odisha, sorry Jagatsinghpur jail. ஜெயிலா இல்ல கோர்ட்டா? ஜெயிலுங்கிறான். இதாங்க ஜெயிலா. நீங்களாம் வந்திருக்கிறியா? இங்க வந்திருக்கோம், ஜெயிலுக்கு வந்திருக்கோம்.
எங்கிட்ட
என்ன கேஸ்ல நீ வந்த? உண்மையா சொல்லு. ஆகஸ்ட் 15க்கு ப்ரோக்ராமா? என்ன ப்ரோக்ராம்? டான்ஸா? டான்ஸ் ஆடுவியா? என்னடா சொல்ற? ஓ, உள்ள இருக்கிறாங்கல்ல கைதிங்க, அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க. அதுக்கு இவன் ஸ்பீக்கர் ஆப்ரேட்டர் பண்ண போயிருக்கான். சவுண்டு. இவன் இந்த வேலைக்கு தான் போவான். மேரேஜுக்குன்னா டெக்கரேஷன் பண்றது, லைட் ஒர்க்கு, சவுண்டு, இந்த ஸ்பீக்கரு, டிஜே, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் அந்த ஒர்க்கு தான் பார்க்குறான்.
உள்ள வராதே, நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
மெதுவா மெதுவா ஓட்டிட்டு போ. இவன் வந்து என்ன எங்க தெரியுமா போறான் இப்ப? இவனுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் நம்மளை கூட்டிட்டு வருவான். வீடியோ எடுக்கிறதுக்காகலாம் கூட்டிட்டு வரல. இந்த கடையில தான் மோட்டர் வாங்க போறான். சின்ன மோட்டர் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை கொடுக்கறதுக்கு போனான். பெரிய மோட்டர் தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா. பெரிய மோட்டர் தண்ணி ஓவராக வருதா, தண்ணி வேஸ்ட் ஆகுது. மழை காலத்தினால தண்ணி ரொம்ப வேகமாக வருது. அதனால சின்ன மோட்ரு வந்து மழை காலத்தில் யூஸ் பண்ணிக்குவோம், பெரிய மோட்ரு வந்து வெயில் காலத்தில் யூஸ் பண்ணிக்குவோம். சின்ன மோட்ரு ரிப்பேர்னால கொண்டு வந்து கடையில் கொடுத்தான். இப்போ வாங்குறதுக்காக வந்திருக்கிறான், எனக்காக தான் வந்திருக்கிறான்னு நினச்சேன். சின்னம்மா போ பாவம். நாங்கள் ஹனுமன் இருக்காரு. ஜெய் ஸ்ரீராம். நான் உனக்கு வண்டி அழைச்சு நான் தரேன். டாடா. பாட்டி என்னமோ சொல்லுது. என்னடா யார் அது? வயலுக்கு வேலைக்கு வர்ற பாட்டி. அது கிரவுண்டு இதான் கிரிக்கெட் கிரவுண்டு. மேப்பில் பார்த்தீங்கன்னா இதான் எங்களுக்கு வந்துட்டு இது காமிச்சாதான் எங்க வீட்டுக்கு போகிற இங்கே போகலாம்டா
அந்த வழியா போக முடியாத பைத்தியக்காரி.
போன்
மண்ணே வலிச்சிருப்போம், காலே வலிச்சிருப்போம்.
வீடு வீடு அங்கதான் வீடு வீடா அங்கதாங்க இருக்குது. நம்ம எல்லோ கலர் வீட்டுல இருக்கு பாருங்க.
இந்த வெளியே போக முடியாது, வலிச்சிருந்தா போக முடியாது.
ஓடா ஓடா ஓடா. இது எப்ப பார்த்தாலும் அப்போ குத்துவாங்க, அடி வாங்க.
அந்த வழியா நடந்து போவியா?
நான் நடந்து வரேன், நடந்து வரேன், அப்படியே வரேன், நடந்து வரேன், நடந்து வீடியோ எடுத்துட்டு வரேன்பா. உண்மையிலே இவன் எதுக்குமே லாயக்கு கிடையாது. நான் ஒரு நாளுக்கு நான் அண்ணன் நான் அழைச்சிட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு மூடிக்கிட்டு போ. எதுக்கு? அவ்வளோதாங்க. ஸ்ட்ரைட்டாக போடா. அப்படியே நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏறிதான்.
அவ்வளோதாங்க. வீட்டுக்கு போகிறோங்க. வீட்டுக்கு போகிற ரோடுங்க இது. மெயின் ரோடை தாண்டி நம்ம வீட்டுக்கு போகிறோம். பிளான் பண்ணி வந்துட்டோம். இதான் நம்ம வீட்டுக்கு போகிற ரோடு.
போதும் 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 போதும்.
இது பால்வாடி. இது வந்து லைட்டு வேலை பார்ப்பாங்கல்ல அவங்க வீடு. இங்கே தான் சுடுகாடு. Darling darling darling, I love you love you love you. உன் டார்லிங்கை காணும், இங்கே உட்காந்துருக்கு. என்னோட டார்லிங் ஒன்று இங்கே இருக்குதுங்க. அது சொல்லும், என்ன சொல்லுன்னா, நீ போ சுவைனை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும். பாக்கு மரம் பாருங்க. இது யார் வீடு தெரியுமா?
ଏଇ ରହ, କଣ କରୁଛି ରହ, ଚଢି ଚାଲିଲି କୋଉଠିରେ ରହ।
டாக்டர் வீடு. எங்கள் வீட்டில் டாக்டர் எல்லாம் இருக்கா? அவங்க வீட்டில் 6 பேர் இருக்கிறாங்க. 6 அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையாக ஒரே ஃபேமிலியாக இருக்கிறாங்க. இவன் தானடா சாயி. சாயி இது வீடு. இது நம்ம ரோடு, நம்ம வீட்டுக்கு வர இடம் பாருங்க எப்படி இருக்கு. பிள்ளைங்க டியூஷன் பக்கம் ஒன்று பண்ணி எல்லாம் டியூஷன் போகிறாங்க. டாடா டாடா.
டியூஷன் போகுது இவங்க டியூஷன். நீ என்னடி லேட்டா போற? அவங்க அம்மா மட்டும் இவளை கொண்டு வந்து விடணும் போல, மற்ற பிள்ளைங்கலாம் போல. இந்த இருக்கு பாருங்க துளசி, இதான் துளசி. இங்க சாமி இவன் இவன் இங்க வந்து தான் போன் பேசுவான். என்னடா திட்டுத்தனமா போன் பேசுவில்ல, நான் போய் சொல்லாத. இங்க பாருங்க நம்ம ஊரு இது. எங்க ஒட்ட உக்காந்து
ஆரம்பிக்க போயிட்டு.
ஒட்ட ஆடு மேய்க்க போயிட்டா. இது வந்து அப்படியே இப்படி டேர்ன் பண்ணி வந்தோம்னா இங்க பாருங்க மழை பெஞ்சிருச்சு அசிங்கமா. டேர்ன் பண்ணி வந்தோம்னா நம்ம வீடு வந்துருச்சு. அவ்வளோதான். அம்மா வரும் ஆஹாங்குது. அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
Thank you.